amavasai தினத்தில் நாம் செய்ய வேண்டிய ஒரு சின்ன சின்ன பரிகாரத்தை தான் இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். எல்லா நேரங்களிலும் நாம் வைக்கக்கூடிய வேண்டுதல் அவ்வளவு எளிதில் பலித்துவிடும் என்று நம்ம சொல்லிவிட முடியாது. ஆனாலும் ஒரு சில நாட்களில், ஒரு சில நேரங்களில் நேரம் காலம் அமிர்த யோகமாக இருக்கும். அந்த சமயத்தில் சில வேண்டுதல்களை வைக்கும்போது அந்த வேண்டுதல் உடனடியாக பலிக்கும். அப்படிப்பட்ட ஒரு நாள் தான் நாளை வரவிருக்கும் அமாவாசை தினம். அந்த நாளை நாம் எப்படி பயனுள்ளதாக மாற்றிக்கொள்வது, வேண்டிய வரங்கள் கிடைக்க எப்படி நம்ம பரிகாரங்களை செய்யலாம் என்பது தான் பற்றி ஒரு சின்ன குறிப்பை இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளை அமாவாசை நாள், செப்டம்பர் ஒன்று, திங்கட்கிழமை. இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். அதாவது திங்கட்கிழமை அதிகாலை நாலு மணிலிருந்து ஐந்து நாற்பத்தைந்துக்குள் இந்த பரிகாரத்தை செய்து முடிங்க. காலையில் எழுந்து சுத்தபத்தமாக முதல்ல குளிச்சிட வேண்டும். சுத்தபத்தமாக குளிச்சு முடிச்சுட்டு பூஜை அறையில் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. இந்த பரிகாரத்துக்கு நமக்கு கட்டாயமாக ஒரு துளசி இலை, ஒரு ரூபாய் நாணயம், மூணு ஏலக்காய் தேவை. இந்த மூன்று பொருட்களையும் முந்தைய நாள் தயாராக எடுத்து வைத்து கொள்ளுங்க. பூஜை அறையில் சுவாமியை பார்த்தவாறு நீங்கள் அமர்ந்து கொள்ளுங்க. உங்களுடைய கையில் துளசி இலையையும் ஒரு ரூபாயையும் ஏலக்காவையும் வைத்து கொள்ளுங்க. வலது உள்ளங்கையில் பின்பு கண்களை மூடி அமைதியாக இருக்கக்கூடிய அந்த காலை பொழுதில் இந்த பிரபஞ்சத்திடம் உங்களுக்கு தேவையானதை சொல்லுங்க. நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை இருக்கும், நிறைய பேருக்கு பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும், சில பேருக்கு மனசு சம்பந்தமான பிரச்சனைகள் கூட இருக்கலாம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனை சரியாக வேண்டும் என்று இந்த பிரபஞ்சத்திடம் உங்கள் குலதெய்வத்தை மனசார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. தியான நிலையில் மனதை ஒருநிலைப்படுத்தி இந்த நேரத்தில் நீங்கள் எந்த வரத்தை கேட்டாலும் அது உடனே நீங்கள் பெற்றுவிடலாம். காலை நான்கு மணியிலிருந்து ஐந்து நாற்பது மணிக்குள் இருக்கக்கூடிய இடைப்பட்ட காலத்தில் பதினைந்திலிருந்து இருபது நிமிடங்கள் இந்த தியானத்தை நீங்கள் மேற்கொண்டா போதும். ஆனால் ஆறு மணிக்கு முன்பு உங்களுடைய வேண்டுதலை இந்த பிரபஞ்சத்திடம் சொல்லி பரிகாரத்தை நிறைவு செஞ்சிருங்க. அது மிக மிக முக்கியம். கையில் இருக்கும் துளசி இலையை பூஜை அறையிலே வைத்திடுங்க. வாடிய பின்பு கால்படாத இடத்தில் போட்டலாம். இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை ஏலக்காயையும் பணம் வைக்கும் பெட்டியில நீங்கள் வச்சிடுங்க. நேர்மறை ஆற்றல் நிறைந்தது இந்த நாணயம். இந்த நாணயத்தை எந்த இடத்தில் வைத்தாலும் அந்த இடத்துல நிச்சயமா நல்லது நடக்கும். இதை மட்டும் செய்து விட்டா நல்லது நடந்துருமா, பணம் வந்து விடுமா என்று கேட்டா நிச்சயமா கிடையாது. உங்களுடைய அயராத உழைப்பிற்கு தகுந்த பலன் கொடுக்க இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துணை நிற்கும். பரிகாரத்தை செய்தவர்கள் சும்மாவே இருக்கும்போது எதுவுமே நடக்காது என்ற இந்த தகவலும் இன்றைய பதிவின் மூலம் நான் நிறைவு செய்து கொள்கிறேன். மேலும் நாளைய ஒரு நல்ல பதிவோடு உங்களை பார்க்குறேன். மறக்காமல் இந்த பரிகாரத்தை செஞ்சு நீங்கள் பலனடைங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளை ஒரு அருமையான ஒரு பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.